வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அமைச்சரவை அதிரடி நீக்கம், ஐந்துக்கும் மேற்பட்ட புதிய அமைச்சர்கள் பதவியேற்பா ஸ்டாலின் போட்ட முக்கிய அறிவிப்பு. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஐந்து துறை சார்ந்த அமைச்சர்களை மாற்ற போறாராம் நம்முடைய ஸ்டாலின். முதல் பட்டியலில் இருப்பது செஞ்சி மஸ்தான். செஞ்சி மஸ்தானுக்கு பதில் செஞ்சி மஸ்தானை தூக்கிவிட்டு பொன்முடியை களம் இறக்க ஏதேனும் திட்டங்களை போடுகிறதா திமுக அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்து மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடியவர் யாராக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கே கே எஸ் ஆர், ஓகேங்களா? K K S R Ramachandran அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் சிவசங்கர் அவருடைய துறை மாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கு. மற்றபடி வேற யார் ப்ரோ இருக்கிறாங்க அப்படின்னா, நம்முடைய வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அவரை கூட மாற்றலாமா அப்படின்ற மாதிரி எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நினைக்கிறாமா, அவரையும் தூக்கி விடலாமா? இப்படி லிஸ்டிலே பல பேர் வந்து முந்துகிறார்கள். சில பேரை தூக்கவே கூடாது, நிறைய பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டா, ஏவா வேலு பர்ஃபார்மன்ஸ் குட்டாக போயிட்டு இருக்கான். அதற்கு பிறகு ஐ பெரியசாமி பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. அமைச்சர் மா சு, அப்புறமா வந்து சேகர் பாபு, சேகர் பாபு குட் பர்ஃபார்மன்ஸ். எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவர் தான் சேகர் பாபு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இந்த துறை சார்ந்தவர்கள்லாம் தூக்காம, இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் துறை மாற்றங்கள் இருக்கலாம், அல்லது அவருக்கு பதிலாக வேறு யாருன்னா நியமனம் செய்யலாம். கட்சி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வெளியும் போக மாட்டாங்க. தமிழ்நாட்டுடைய அரசியல் இப்ப அதுதானே, ஸ்டாலினுடைய காலடியிலேயே தவழ்ந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஏன்னா அவ்வளோ உழைப்பு கொட்டி இருக்கிறாங்க. கட்சி இப்ப கொஞ்சம் இளங்கினாலும் ஃபியூச்சர்ல நமக்கான ஒரு இடத்த கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அமைச்சரவையுடைய அதிரடியான நீக்கம் அப்படின்றது இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த நீக்கங்களை பற்றி நம்ம தெளிவ தெளிவாக பல்வேறு விதமான பார்வைகளை முடிவுகளாக எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டாலும் சரி நீக்கப்பட்டாலும் சரி நிச்சயமாக மாற்றம் ஏற்படும் என்று நம்ம உறுதியாக வந்து சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில வந்து நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே.